ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan stores சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுன ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இப்போ அப்பத்தாவோட பர்த்டே ஃபங்க்ஷனை முடிச்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே கோமதி போனதில் அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு நிறைய கிஃப்ட்டும் நிறைய சர்ப்ரைஸும் கொடுத்துட்டு அங்கே அப்பத்தாவை ரொம்பவே சந்தோஷமாகவும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் கழுத்தில் போட்டுருக்கிறத செயினை பார்த்துட்டு சரவணன் இதுக்கு இது என்ன செயின், நம்மளுக்கு வரதட்சணை போட்ட உங்கள் அம்மா செ போட்ட செயின் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இது ஒரு கலர் திரும்பிக்கிட்டு இருக்கு, இது என்ன இது தங்கமா இல்லை பித்தளையா, இதுலேயும் நீங்கள் ட்ராமா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டவுட்டாகவும் அந்த செயினை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இவருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, ஆனால் இந்த விஷயமும் தெரிஞ்சிருச்சுன்னா அங்கே நிறைய பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இது தங்கம் தாங்க, இது எங்கள் அம்மா போட்டது தான், இது நல்லா தங்கம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே பார்த்தீங்கன்னா வாய் தூக்கி தூக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணனுமே இது தங்கமே இல்லையே, இது இது கவரிங் நகை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜியை கூப்பிட்டு, ராஜி இது என்ன நகை பாரு ராஜி, இது தங்கமா இல்லை பித்தளையாப்பா, இது இது தங்கம் மாதிரியே தெரியல ராஜி, இது என்னன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜு கிட்ட சொல்கிறாங்க சரவணனுமே. ராஜியுமே பார்த்துட்டு இது வெளுத்து தான் இருக்குது, இது கவரிங் நகை தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு சொன்னதை கேட்டதுமே இங்கே பயங்கரமாக கோவமாகவும் சரவணன் வந்து மயிலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காலேஜ் படிச்சது தான் பொய்ன்னு சொன்னீங்க, அதையும் ஏற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நீ ஒரு வேலையில் சேர்ந்துருக்க, நல்ல ஜாப்புன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அதையும் பார்த்தீங்கன்னா நான் மன்னிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் போட்ட நகை, உங்கள் அம்மா போட்ட நகை கூட பார்த்தீங்கன்னா இங்கே கவரிங் நகையாக போட்டுட்டு வந்திருக்கீங்க. நான் உன்னை என்ன தான் பண்ணுறேன்னு தெரியல, இதுக்கு மேலேயே நான் உன்னை விட்டு வச்சேன்னா இந்த வீட்லேயே நீ இருக்கவே கூடாது. நான் உன்னை எவ்வளவோ பார்த்தீங்கன்னா மன்னிச்சிட்டேன், ஆனால் நீ என்னை எவ்வளவோ பார்த்தீங்கன்னா இது கஷ்டப்படுத்திட்ட. அதே மாதிரி என்ன ஒரு மறக்க முடியாத ஒரு பொய்யை வேற சொல்லிட்டேன், வயிற்றுல குழந்தை வளருது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பொய் சொன்ன பார்த்தியா, அப்போவே உன்னை வெறுத்துட்டேன். அதுலேயும் பொய் சொல்லிட்டு இப்போ நகையும் பார்த்தீங்கன்னா கவரிங் நகையை போட்டுக்கிட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக நீ ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணுக்கு பயங்கரமாக கோபமாகவும் இருக்குது. சரவணன் அங்கே கோபமாகவும் அங்கே கிளம்பிடுறாங்க. நம்ம இதை இந்த விஷயத்த நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், இந்த விஷயத்த நான் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் நான் சொல்லாமல் விட மாட்டேன் மயிலு, உனக்கு உனக்கு இன்னைக்கோட கடைசி நாள் அந்த வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே வந்து கிளம்பிடுறாங்க. மயிலுமே நம்ம இந்த விஷயத்த எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே இருக்காங்க. உடனே அவங்க அப்பா கிட்டேயும் போய், அப்போ அந்த கவரிங் நகையை அங்கே மாமாவும் கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த விஷயத்த அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்லிட்டு போனார்ப்பா. எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குப்பா, ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, ஆனால் இந்த டைமு சத்தியமாக அந்த வீட்லேயே என்ன இருக்கவே விட மாட்டாங்கப்பா. நீங்கள் எவ்வளவோ பார்த்தீங்கன்னா போய் சொல்லி என்ன அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, என்னை வீட்லேயே வச்சுருந்தீங்கன்னா கூட நான் ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருப்பேன். நீங்கள் நிறைய பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு என்னை வாழ்க்கை பூரா கஷ்டப்பட வச்சிட்டிங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மயிலு நீ எதுக்குமே கவலைப்படாத, மாப்பிள்ளை அந்த விஷயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இது நம்பிக்கை கொடுக்குறாங்க மயிலுவங்க அப்பாவுமே பார்த்தீங்கன்னா. நான் உங்க எவ்வளோ சொல்லியுமே மயில் சமாதானமே ஆக மாட்டுறாங்க, இங்கே அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே மீனாவுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க ராஜி. கதிர் கொடுத்த சர்ப்ரைஸு எனக்கே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம தாத்தாவோட உங்கள் தாத்தாவை எவ்வளோ அச்சசல்ல அப்படியே ஃப்ரேம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காரு, இது உன் ஐடியாவா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க எங்கள் தாத்தாவோட ஃபோட்டோ மட்டும் தான் நான் பழசு வந்து எங்கிட்ட ஃபோட்டோ இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி போட்டுட்டு வந்தோம். ஆனால் இது இவ்வளோ பெரிய கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எதிர்பார்க்கல. இந்த ஃப்ரேம் ரொம்பவே நல்லா இருக்குது, அப்பத்தா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலுமே ரொம்பவே பதட்டமாகவும் சரவணனுமே ரொம்பவே கோவமாகவும் அங்கே வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே இவங்க ஃபேமிலியோடு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இதுவே போதும் அப்படின்ற அளவுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டாங்க இங்கே பாண்டியனும் இங்கே கோமதியுமே என் மகளும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாகவும் அங்கே அப்பத்தா உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பரதேசி பாண்டியன் குடும்பம் வந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு ரொம்பவே கோவமாகவும் முத்துவேலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முத்துவேலுமே சக்திவேலு நீ எதுவுமே பேசாத, அப்பத்தாவோட கடை இது நம்மக்கிட்ட எதுவுமே பார்த்தீங்கன்னா ஆசையாக கேட்டதில்லை, ஆனால் அங்கே பாண்டியன் குடும்பம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டுருச்சு, அதையும் பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருச்சு. இதுக்கு மேலே நீ எதுவுமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ண வேணாம், ஏன்னா அப்பத்தாவோட ஆசை தான் அது, சந்தோஷம்தான் நம்மளுக்கு முக்கியம். அவங்க யார் வந்தாலையும் நம்மளுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நம்ம அப்பத்தாக்கு நல்லபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே ஃபங்க்ஷனை முடித்தோமா நம்மளுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே சக்திவேலுக்கிட்ட சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் என்ன, நம்ம இந்த விஷயத்த நம்ம அப்பா கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து ஃபிக்ஸே பண்ணிட்டாரு. இங்கே பாண்டியன்கிட்டயுமே போயிட்டு அப்பா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், நம்ம வீட்டுக்கு போயிட்டு நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறேன், எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். நான் இந்த வாழ் இது இந்த வாழ்க்கையில் நான் சகிச்சு சகிச்சுக்கிட்டெல்லாம் இந்த வாழ்க்கையை நான் வாழ முடியாது, உங்களுக்கு எல்லாம் ஒன்றுமே நான் சொ சொல்லணும்ப்பா, எனக்கு அப்போ தான் அந்த மனசில் இருக்கிற கஷ்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே பார்த்தீங்கன்னா பாண்டியன்கிட்ட சொல்கிறாங்க. பாண்டியனுமே யோசிக்கிறாங்க, என்ன விஷயமா இருக்கும், இப்போ கேட்டாலுமே சொல்ல மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது, என்ன விஷயம் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு. அதுக்கப்புறம் பழனிவேலுமே நம்மளுக்கு மல்லிகை கடை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணங்களெல்லாம் நம்ம டிசைட் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி தான் நம்ம மாமா கிட்ட நம்ம பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குமே ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. இங்கே சுகன்யாவுக்கு நம்ம இந்த கடையை நீங்கள் வச்சு தான் ஆகணும், நீங்கள் அப்படி வைக்கலைன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இது பழனிவேலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயன்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. பழனிவேலுமே யோசிச்சு பார்த்து நம்மளுக்கு நிறைய வே வேலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா மனசில் யோசிச்சு யோசிச்சு பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாண்டியன் மாமா ரொம்பவே நல்லவர், அவரை நம்ம விட்டு போகணுன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அவர்கிட்ட நான் இந்த விஷயத்த எப்படி போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா மனசில் குழப்பிக்கிட்டே இருக்கார். இப்போ பாண்டியனுக்கு ஒவ்வொரு அதிர்ச்சியாக அங்கே காத்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா பழனிவேலுமே ஒரு விஷயத்த வந்து சொல்லுவோம், இங்கே சரவணனும் ஒரு விஷயத்த வந்து சொல்லுவோம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பாண்டியன்கிட்ட தெரிய வந்துச்சுன்னா பாண்டியன் பார்த்தீங்கன்னா என்ன தான் முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா பாண்டியனுக்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு புது அதிர்ச்சியாக தான் இருக்க போகுது. கோமதிக்கு இது தெரிஞ்சுன்னா எப்பயுமே எப்பவும் போல தான் செந்தில் போன மாதிரி அழுந்துக்கிட்டு இருக்கும்போது அதே மாதிரி தான் இவங்க எல்லா விஷயத்தையும் சொல்கிற போது கோமதி அழுந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஃபீல் பண்ணுறதை தவிர வேறு எந்த தப்புமே அவங்க பண்ணலை. நான் பசங்க மேலே அவங்க வச்சிருந்த பாசம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் பசங்க அவங்க அம்மா மேலே ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசமே இல்லாமல் செந்திலுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அவங்க அம்மா மேலே ஒரு மரியாதை இல்லாமல் நான் தனி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிகிட்டு போயிட்டார். அதே மாதிரி அவங்க போயிட்டு அங்கே சந்தோஷமாக வாழ்ந்தாங்களா? அங்கே சந்தோஷமாகவே பார்த்தீங்கன்னா மீனாவுமே இல்லை, இவருமே சந்தோஷமாக இல்லை. ஏன்னா அங்கே பத்து லட்ச ரூபாய் பாண்டியன் கொடுத்ததை வச்சுக்கிட்டு அவர் செலவு பண்ணி செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் வர சம்பளத்தை விட அதிகமாக செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ரொம்பவே பயமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் அவர் என்ன தான் பண்ண போகிறாரோ, அங்கே வேலைக்காக வாங்கின பத்து லட்சமும் இங்கே பாண்டியன் மாமா கொடுத்த பத்து லட்சமும் இருபது லட்சம் கடத்தை வச்சுக்கிட்டு இவர் என்ன தான் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே ரொம்பவே பயமாகவும் அங்கே இருக்காங்க. மீனாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பழனிவேலுக்குமே ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் இங்கே சரவணனுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை. மீனாக்கு என்ன பிரச்சனைனா இவர் ரொம்பவே பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் சரவணனுக்கு என்ன பிரச்சனைனா எனக்கு வந்த ஒய்ஃபே பார்த்தீங்கன்னா நிறைய பொய் சொல்லி என்னை ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பிரச்சனை மேலே இங்கே பாண்டியன் குடும்பத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. பாண்டியன் இதெல்லாம் எப்படி சகிச்சுக்கிட்டு வாழ போகிறான்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கே பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் அவருக்கு ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் இவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் கேட்டார்னா. அதுக்கப்புறம் சரவணனுமே நம்ம இந்த விஷயத்த நம்ம சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே பார்த்தீங்கன்னா அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க இங்கே வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வந்துடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருக்குது. அங்கே மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிக்கிட்டு அந்த பயத்தெல்லாம் மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா அப்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா எங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுமே கூப்பிட்றாங்க. உடனே ராஜி, மீனா, கதிர், செந்தில், பழனிவேலு, சுகன்யா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்காங்க. அங்கே கோமதியுமே வந்துடுறாங்க. அங்கப்பா அப்பா இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்கள் கொஞ்சம் கோவப்படாமல் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்லிடுறாங்க. என்ன விஷயம் ஃபஸ்ட்டு சொல்லுடா, அதுக்கப்புறம் கோவப்படுறதும் படாததும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிவிட்றாங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா அப்பா மயில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய பொய் சொல்லிட்டாப்பா, அவள் கல்யாணம் பண்ணத்துலேருந்து நம்மளை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏமாற்றி அவங்க இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே மயிலுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் பய பயமாகவும் இருக்குது. அப்பா அவள் காலேஜ் படித்ததும் பொய் தான்ப்பா, அவள் கம்பெனியில் ஒர்க் பண்ணதுமே பொய் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவள் வயிற்றுல வர்ற குழந்தை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சை பொய்யை சொல்லிட்டு என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாரப்பா. அது கூட நான் சகிச்சுக்கிட்டு உங்ககிட்ட சொல்லாமல் பிரச்சனை குடும்பத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சைலண்ட்டாக இருந்தேன். ஆனால் இப்போ கூட அவள் போ கழுத்தில் போட்டிருக்கிற நகை கூட பார்த்தீங்கன்னா கவரிங் நகையை அவங்க அம்மா போட்டு அமைச்சிருக்காங்க. அது தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக நம்ம குடும்பத்தை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. கோமதிக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இவ்வளோ பொய் சொல்லிட்டு ஏதோ சந்தோஷமாக அங்கே நின்றுருக்கா பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொன்னதை கேட்டதும் பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க. உடனே கோமதி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மயிலு நீ இது மாதிரிலாம் பொய் சொல்லியிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மயிலு. ஆனால் நீ காலேஜ் படிச்சேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லி வச்சுருக்கீங்க. இதிலெல்லாம் பொய் சொன்னீங்க ஓகே, நீ இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதில் கூட நீ பொய் சொல்லி வைப்பியா மயில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே கோமதி அளவும் உடனே மயிலுமே அத்தை நான் இதிலெல்லாம் பொய் சொல்லலை அத்தை, சத்தியமாக அத்தை நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருந்தேன். ஆனால் மீதி நான் காலேஜ் படிக்கிறது நான் பொய் தான் சொன்னேன். ஆனால் இது இந்த நகை விஷயம் எல்லாமே பொய் தான். ஆனால் நான் வயிற்றுல வளர்கிற குழந்த வளருதுன்னு சொன்னது அதெல்லாம் பொய் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மயிலுமே சொல்லவும் உடனே கோமதி மயில நீ எதுவுமே பேசாத, நீ அத்தினி பொய் சொன்னவ அந்த ஒரு பொய்யை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம்? இங்கே சரவணனை ஏமாற்றிட்டு நீ இவ்வளோ பொய் சொல்லியிருக்க. இங்கே சரவணனு இந்த க கஷ்டத்தெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எவ்வளோ இது கோவமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான். நான் அடிக்கடிக்கு நோட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அடிக்கடிக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். நான் அப்போவே யோசிச்சேன் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சொல்கிற வரையும் நான் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சி வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்குற மயிலு. ஆனால் நீ இது மாதிரி பொய் சொ நீ பொய் சொல்லி என் பையனை நீ கல்யாணம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. நீ உண்மையை சொல்லிட்டு இருந்தனா கூட நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்போம். நீ நீ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி மறைச்சி வச்சு ஆனால் நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது சரவணன் நீ இந்த விஷயம் அவங்க மயில் அவங்க அம்மாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தான் இந்த பொய்யை சொன்னதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே இங்கே ரொம்பவே வருத்தமாகவும் இங்கே கோமதியுமே அழுதுகிட்டு இருக்காங்க. பாண்டியன் பார்த்தீங்கன்னா இந்த பொய்யை இது இதை கேட்டதுமே உறைஞ்சி போய் அங்கே உக்காந்துட்டாங்க. உடனே மயிலுமே அத்தை மாமா என்னை மன்னிச்சிக்கோங்க, நான் இந்த பொய்யை சொன்னது என் மேலே தப்பு தான். ஆனால் எங்கள் அம்மா ஏதோ ஒரு முட்டாள்தனத்தில் இந்த ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க, கல்யாணம் ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூசாரி சொன்னதுனால இந்த பொய்யை சொல்லிட்டாங்க. மற்றபடி எங்கள் அம்மா இந்த பொய்யை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் சொல்லிட்டாங்க. இதை மறுத்து என்னால் பேசக்கூட முடியல. இந்த விஷயத்த நான் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா இந்த விஷயத்த யாருக்கும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நான் உங்களை ஏமாற்றணும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் எங்கள் அம்மா உங்ககிட்ட சொன்னால் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்தேன். என்னை மன்னிச்சுக்கோங்க அத்தை, என்னை என்னை மன்னிச்சுக்கோங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அழுறாங்க. அப்பவுமே பார்த்தீங்கன்னா நீ இந்த விஷயத்தில் பொய் சொன்னது என்னால் மன்னிக்கவே முடியாது மயில். ஏன்னா இந்த விஷயத்த நினச்சி இங்கே சரவணன் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி நிறைய டைம் அழுதுகிட்டு இருப்பான். ஆனால் நான் என்னன்னு சொல்லிட்டு கேட்டாலுமே பார்த்தீங்கன்னா சரவணன் பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாகவே இருப்பான். எனக்கு அப்போவே பார்த்தீங்கன்னா தோணுச்சு, நீங்கள் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, அது சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சு இங்கே சரவணன் மனசவே நீ கஷ்டப்படுத்தி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கிற போது உன் மேலே ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. நீ என் கூட எதுவுமே பேசாத, இத்தோட நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ச சரவணன் எப் நம்ம வீட்டில் வாழ வந்த பொண்ணை நீ இது மாதிரி அனுப்பக்கூடாது, ஏன்னா அவங்க பொய் சொல்லிட்டாங்க, அது அவங்க இது கேரக்டரு. ஆனால் நம்ம இந்த வீட்டில் ஒரு மருமக கூட்டிகிட்டு வந்து நம்ம அவளை அறுத்து விட்டு அனுப்புறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாவம் சரவணன், நீ இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத, இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு வரும். அவளே பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்கிற போது தான் இங்கே மயில்கிட்ட நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எங்கள் அப்பத்தாவை ரொம்பவே சந்தோஷமாக உள்ள உக்காந்துக்கிட்டு இருக்க சக்திவேலு பாண்டியன் குடும்பத்தை ரொம்பவே திட்டிக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சக்திவேலுமே அங்கே உக்காந்துக்கிட்டு அப்பத்தா சக்திவேலு நீ எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ ஏன் அங்கே பாண்டியன் குடும்பத்து மேலே இவ்வளோ கோவமாக இருக்க, நீ பாண்டியன் குடும்பத்தை தப்பாக பேசலைன்னா உனக்கு தூக்கமே வராது போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வடிவம் மாறியுமே அவங்களுக்கு வேற என்ன வேலை இருக்குது, அவங்கள நினச்சாவே பார்த்தீங்கன்னா அவர் திட்டுவார், அவங்க கோயிலுக்கு வேற வந்துட்டு இருக்காங்க, அவங்கள நினச்சி நினச்சி திட்டிகிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வடிவம் மாறி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரவணன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அங்கே ஒரு ஓரமாக உக்காந்துட்டுறாரு. சுகன்யாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது, இது வெளி வந்துடுச்சு, இப்போ நிறைய பாண்டியன் என்ன பண்ண போகிறாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு பயங்கர சந்தோஷமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, குமாருக்கு அரசியை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம்தான். நம்ம அரசியை எப்படியாவது மனசு மாற்றி நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மனசில் தோண்டிக்கிட்டே இருக்குது, நம்ம எப்படியாவது அரசுக்கிட்ட பேசி நம்ம மன்னிப்பு கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே குமாரனுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாகவும் மேலுமே போயிடுறாங்க. இந்த குமார் பையில என்னதான் சொல்லி நான் திட்டுறதுனே தெரியல. இப்போ அவனும் பாண்டியன் குடும்பத்தை கிணத்துல குச்சிட்டு இருக்கான் போல். அங்கே பாண்டியன் பு புராணமே இல்லை அரசி புராணமே பேசிக்கிட்டு இருக்கான். திருப்பியும் அரசிக்கிட்ட எதனா ஒரு பிரச்சனை பண்ணுனா திருப்பியும் தூ தூக்கி போட்டாங்கன்னா லைஃப் லாங் நீ வெளியில் வர முடியாதுடா குமார் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, அப்போத்தான் அந்த கோயிலில் நடந்த விஷயத்தெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அந்த கோயிலில் வந்து கதிர் கொடுத்த ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இப்போ அவர் எப்படி உயிரோடு இருப்பாரோ அப்படியே இருக்கார். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸை இந்த கோமதியோட பசங்க கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பற்றினா அங்கே ஃபோட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அங்கே உக்காந்து அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்க்கலாமாங்க. இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.